Welcome to Queen's Kitchen. பாசிப்பயிறு தோசை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? வாங்க. அப்புறம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ற விதமா மறந்துடாம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போயிடுங்க. பாசிப்பயிறு தோசையை பார்க்கலாமா? வாங்க. இது மிகவும் சத்தானது, எளிமையானது, சுவையானது. எப்படி செய்யறது உங்களுக்கு சொல்லவா? பாசிப்பயிரையும் அரிசியையும் முதல் நாள் நைட்டே ஊற வச்சிருங்க. அத மிக்சியில போட்டு தோசைக்குரியது மாதிரி நல்லா அரைச்சிருங்க. பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் நல்லா சின்னதா நறுக்கிடுங்க. அதை கொஞ்சம் வதக்கிடுங்க. அந்த வதக்கின வெங்காயத்தையும் ப பச்சை மிளகாவையும் மாவு அந்த மாவோட மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த மாவோட உங்களுக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மறந்துடாம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு வைங்க. அவ்வளோதான், தோசை ரெடி. இதோட கார சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சுவையோ சுவை. கார சட்னி இல்லாமே சாப்பிடலாம்.